வணக்கம். பஞ்சாங்க குறிப்புகளில் வந்து நட்சத்திரங்களை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எந்தெந்த ராசியில், பன்னிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் உள்ளடக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு நட்சத்திரம் வந்து அசுபதி, அசுவினி என்று சொல்வார்கள். இது மேச ராசியிலே வரக்கூடிய நட்சத்திரம். ரெண்டாவது நட்சத்திரமாக பரணி. இந்த பரணி நட்சத்திரம். மூன்றாவது நட்சத்திரமாக கார்த்திகை. கார்த்திகை ஒன்றாம் பாதம் இது வந்து மேசராசியில் வரும். அப்போ மேசராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, இது வந்து கேதுனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம். இது மூன்றும் மேசராசியில் வருகிறது. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் உங்கள் நட்சத்திரம் எந்த ராசியில் வருகிறது, அது என்ன நட்சத்திரம், அசுவதியா அசுவினியா பரணியா கார்த்திகையா, மேசராசியிலே வந்தால் இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் அங்கே இடம்பெறும். அடுத்தபடியாக கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து ரிஷப ராசியிலே இடம்பெறும். ரோஹிணி நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரம். இது நான்கு பாதங்களும் ரிஷபராசியில் முழுமையாக பதிவாகின்றது. ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் இங்கே ரிஷபராசியிலே இரண்டு பாதங்கள் இடம்பெறுகின்றன. மிதுன ராசியில் மிருகசீரிட நட்சத்திரம் மூன்று நாலாம் பாதங்கள் அங்கே இடம்பெறும். ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் முழுவதுமாக மிதுன ராசியிலேயே நான்கு பாதங்களும் அங்கே விழுகின்றன. உங்கள் ஜாதகத்தில் மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் மிருகசீரிட நட்சத்திரமா திருவாதிரை நட்சத்திரமா, புனர்பூசம் மூன்று பாதங்கள் இந்த மிதுன ராசியில் இடம்பெறுகின்றன.
அப்போ இப்போ மூன்று ராசிகளை நான் இங்கே கூறியிருக்கிறேன். மேசம், ரிஷபம், மிதுனம். இதிலே உள்ள அடங்கக்கூடிய நட்சத்திரங்கள் அசுவினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள். அடுத்து அடுத்து தொடர்ச்சியாக அடுத்த நட்சத்திரங்களை பார்ப்போம். வாழ்க வளமுடன்.